எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். வரக்கூடிய மார்ச் மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று முழு சந்திர கிரகண திருநாள். இந்த சந்திர கிரகண நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கைமேல் கிடைப்பதற்கு உண்டான ஒரு இலை தீபத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்க. ஏன்னா இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது மேக்சிமம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்து விடும். இதை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே தீர்ந்துடும். அந்த அளவுக்கு எஃபெக்டான பல ரகசியங்களை தான் இந்த சேனலில் நான் சொல்ல போகிறேன். அதாவதுங்க, இந்த மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு கலை. மனிதனினுடைய சுகங்கள் என்பது ரொம்ப ரொம்ப தற்காலிகமானது. இன்னும் சொல்லப்போனால் கடுகளவு இன்பத்திற்காக மனிதன் மலையளவு துன்பத்தை அனுபவிக்கிறான். இதனை நீக்க வேண்டும் என்பதற்காக தான் சித்தர்கள் இந்த மாந்திரீக கலையை கண்டுபிடித்து அதை உலக மக்களுக்கெல்லாம் சொன்னாங்க. இந்த கலை இப்பொழுது ஏகப்பட்ட பேரால சொல்லிக் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டு அதனுடைய பலன்களை சீகரித்துக்கிட்டே வராங்க. அதுக்கு நம்ம சேனலே ஒரு சாட்சி. ஏன்னா பல நண்பர்கள் நாங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சாங்க வீடு அமைஞ்சது, இந்த பரிகாரத்தை செஞ்சங்க திருமணம் அமைஞ்சது, இந்த பரிகாரத்தை செஞ்சங்க குழந்தை பிறந்தது அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் சொல்லும் பொழுது ஓகே, நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லி வைத்த அந்த மாந்திரீக கலையை பயன்படுத்தி நம்மளால ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றோமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த கலையை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாந்திரீக கலையின் ஒரு பிரிவுதான் இந்த இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நாம கோயிலில் தீபம் போடுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு பரிகாரம். அதே மாதிரி இந்த பூஜைக்கு கொடுங்க அந்த பூஜைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு பரிகாரம். இந்த மாதிரி சில பரிகாரங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியது. அந்த பரிகாரங்களை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று சில காலங்கள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா சில பரிகாரத்தை, சில பரிகாரத்தை சனிக்கிழமை செய்யுங்கம்பாங்க, சில பரிகாரம் அமாவாசையில செய்யுங்கம்பாங்க, சில பரிகாரம் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்ல செய்யுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த பரிகாரத்தினுடைய பலனும் வேகமும் இருக்கும். அதன்படி எவர் ஒருவர் மந்திரத்தையோ பரிகாரத்தையோ தாந்திரீகத்தையோ சந்திர சூரிய கிரகண வேளையில் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதற்குண்டான பலன் கோடி மடங்கு கிடைக்கும். எப்படிங்க? கோடி மடங்கு கிடைக்கும். ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை. இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திர சூரிய கிரகணங்கள் வருடத்திற்கு மூன்று முறை நான்கு முறை கூட வரும். இதில் இந்த சந்திர கிரகணம் ஆகப்பட்டது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் வரக்கூடிய மார்ச் பதினாலாம் தேதி வருகிறது. இந்திய இந்திய நேரப்படி காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடங்கி பகல் பொழுது ரெண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இந்த முழு சந்திர கிரகணம் இருக்கு. இந்த டைமிங்கை சொல்லும் போதே நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க, இது பகலில் வரும் சந்திர கிரகணம் நம்ம நாட்டுக்கு. அப்படி சொல்றச்ச இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது, பார்க்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி தெரியாத கிரகணத்திற்கு எந்த தோஷமும் இல்லை. எந்த விதமான பரிகாரங்களையும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் சந்திர கிரகணம் இதே ஒரு நாட்டில், இப்போ சொல்லப்போனால் வட அமெரிக்காவில் இந்த சந்திர கிரகணம் தோன்றுது. அப்படி இருக்கிறச்ச இந்த சந்திர கிரகணமானது எங்கேயோ ஒரு இடத்துல ஏற்படுது. சந்திர சூரியர்கள் ஒருவர்கள் தான். அது வந்து நம்மளுக்கு தெரியல, ஆனால் வெளியில தெரியுது. அப்படிங்கும்போது அந்த கிரகண சமயத்துல நாம சில பரிகாரங்களையும் சில தாந்திரீகங்களையும் செய்யும்போது அதனுடைய பலன்கள் நமக்கு கோடி மடங்கு கிடைக்கும். மாந்திரீக சாஸ்திரத்தின்படி கிரகண வேளையில் நீங்கள் செய்யும் பரிகாரங்களுக்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். ஒரு மடங்கள்ல ரெண்டு மடங்கள்ல கோடி மடங்கு பலன் கிடைக்கும். பேர்பட்ட ஒரு அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமாகப்பட்டது வரக்கூடிய பதினாலாம் தேதி வருது. இந்த நாள்ல நாம ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான இலை தீபத்தை பற்றி பார்க்க போறோம். என்னங்க பேரு? இலை தீபம். இதுக்காக நாம பயன்படுத்தக்கூடிய இலை தான் எருக்க நிலை, அதாவது வெள்ளெருக்க நிலை என்று இதை நாம் சொல்லுவோம். பொதுவாக இந்த வெள்ளெருக்கன் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. விநாயக பெருமானினுடைய அருள் பெற்ற மூலிகையாக இது சொல்லப்படுகிறது. மற்றும் இந்த வெள்ளெருக்கன் வளரும் இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும். வெள்ளெருக்கன் ஒரு தெய்வீக மூலிகை. பல பேர் வந்து வெள்ளெருக்கன் செடி வந்து வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது, அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், தோஷங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எருக்கன்லேயே பல வகையான எருக்கன் செடிகள் இருக்குது. நீல நிறத்தில் பூ பூக்கிற எருக்கன் இருக்குது, வெள்ளை நிறத்தில் பூ பூக்கிற எருக்கன் இருக்குது. இப்படி ரெண்டு வகையான எருக்கன் செடிகள் இருக்குது. அதில் வெள்ளை நிற எருக்கன் செடி, இது பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் என்று சொல்லுகிறோம். இதை வந்து விநாயகரின் மூலிகையாகவும் விநாயகருக்கு உகந்த மூலிகையாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செடி வளரும் இடத்தில் சகல லட்சுமி கடாட்சமும் ஐஸ்வர்ய கடாட்சமும் நிறைந்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளருக்கன் பூ ஒன்றும் இல்லைங்க. அந்த வெள்ளருக்கன் பூ இருக்கு இல்லையா, அதை பறிச்சுட்டு மாலையா கோர்த்துட்டு அருகில் இருக்கிற பிள்ளையாரின் ஆலயத்திற்கு போயிட்டு சங்கடஹர சதுர்த்தி நாளில் அந்த வெள்ளருக்கன் பூ மாலையை போடணும். இப்படி தொடர்ச்சியாக ஏழு சங்கடகர சதுர்த்தி இந்த வெள்ளருக்கன் பூ மாலையை பிள்ளையாருக்கு போட்டு கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இதனால திருமணம் தடைப்படுது. கலஸ்திர தோஷம்னு சொல்லுவோம். ஏழுக்கு ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ சுக்கிரன் வந்து உக்காந்தாலோ அது பேர் பார்த்தீங்கன்னா கலஸ்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கலஸ்திர தோஷம் இருந்தாலும் லேட் மேரேஜ் ஆகலாம். செவ்வாய் தோஷத்தினாலே லேட் மேரேஜ் ஆகலாம். நாகதோஷத்தினாலே லேட் மேரேஜ் ஆகலாம். ஏழு குடையவன் மறைவுஸ்தானத்தில் அமர்ந்தாலும் லேட் மேரேஜ் ஆகலாம். இந்த மாதிரி லேட் மேரேஜ் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கிரக தோஷ பாதிப்புகள் எதுவாயினும் இந்த ஒரு வெள்ளருக்கன் பூ மாலை விநாயகருக்கு போட்டு கும்பிட்றதுனால நீங்கிவிடும். பல பேர் இந்த வெள்ளருக்கன் செடி வந்து வளர்க்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் ஏன் வெள்ளருக்கன் பூவை மட்டும் நம்ம விநாயகருக்கு போடுறோம்? அப்போ வெள்ளருக்கன் பூவையே நம்ம விநாயகருக்கு போட்டு கும்பிடும்போது அது எப்படி ஒரு அசுபமான செடியாகும்? அதனால் வெள்ளருக்கன் செடியாகப்பட்டது ஒரு பவித்திரமான செடி, அது ஒரு சக்தி நிறைந்த செடி. வெள்ளருக்கன் செடி இருக்கும் இடத்திலே பேய் பிசாசு பூதம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு தவறான கருத்து உண்டு. அது ஏன்னா அது ஏன் அப்படி வந்ததுன்னு நான் சொல்றேன். அது என்னன்னா, இது பேர் பார்த்தீங்கன்னா தங்க மூலிகைகள் அப்படின்னு சொல்றோம். ஆவாரஞ்செடி, செம்பருத்தி செடி, வெள்ளருக்கு செடி, இது பேரை தங்க மூலிகைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா தங்க பஸ்ப சத்து நிறைய இருக்கு. செம்பருத்தி செடியில தங்க பஸ்பம் இருக்கு, ஆவாரம் பூவில் தங்க புஷ்பம் இருக்கு, வெள்ளருக்கம் செடியிலையும் தங்க புஷ்பம் இருக்கு. இதை நம்ம ஆளுக என்ன நினைச்சுக்கிட்டாங்க, தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த செடிக்கு அடியில தங்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, புதையல் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ புதையலை எது காவல் காக்கும்? பேய் பிசாசு பூதெல்லாம் காவல் காக்கும். அதனால இந்த செடி வளருதுன்னா அங்க கீழே புதையலும் இருக்கும், பேய் பிசாசு இருக்கும் அப்படின்ட்டு தவறான புரிதல். அதற்கு அப்படி அர்த்தம் இல்லை. வெள்ளருக்கன் செடி வளர்ந்தது அப்படின்னு சொன்னா இது ஒரு தங்க பஸ்ப மூலிகை. சரியான அளவுல சரியான சுத்தகரிப்பு செய்து உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது ஒரு அற்புதமான மூலிகையாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு லக்ஷ்மி கடாட்ச மூலிகை அப்படிங்கிறதுனால சர்வ லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும், பணப்புழக்கம் ஏற்படும். இதற்காகத்தான் இதை நாம் வந்து வீட்டில் வச்சு வளருங்கன்னு சொல்கிறோம். தேவையற்ற விஷயங்களை காதில் போட்டுட்டு இது இதை நாங்கள் செய்ய மாட்டோம், இது வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர வேண்டாம். குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த வெள்ளருக்க நார் அதை எடுத்துட்டு தான் அரணா கொடி போடுவாங்க, இடுப்பில் போடுவாங்க. போட்டுட்டா கெட்ட சுத்துற செடியாக இருந்தால் எதுக்கு அந்த நாரை எடுத்து குழந்தை இடுப்பில் போட சொல்கிறோம்? அதனால் தெரியாதவர்கள் புரியாதவர்கள் சொல்வதை, வெள்ளருக்கன் செடி என்பது ஒரு சுபிக்ஷமானது. அதனுடைய ஒவ்வொரு பாகங்களுமே சக்தி வாய்ந்தது. இப்போ நான் பூவை பற்றின சிறப்பு சொல்லிட்டேன். இந்த வெள்ளருக்கன் நார் எடுத்து திரியாக்குறது நாம பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். வெளியில போயிட்டு இந்த நாட்டு மருந்து கடை, பூஜை சாமான்கள்லாம் விற்கிற கடை, அங்கே போயிட்டு வெள்ளருக்கன் திரின்னு கேட்டிங்கன்னா அவங்க அழகாக கொடுப்பாங்க. அந்த திரியில தீபம் போட்டிங்கன்னா அவ்வளோ சிறப்பு. வெள்ளருக்கன் நூல் திரியில் தீபம் போட்டால் உங்களுடைய குடும்பம் அவ்வளவு சுபிக்ஷம் அடையும். உங்களுடைய குடும்பத்துக்கே அது ரொம்ப நல்லது. வெள்ளருக்கன் நூல் திரிக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி அந்த வெள்ளருக்கன் செடியினுடைய வேர் இருக்கு இல்லையா, அந்த வேர் அதில் நாம் பிள்ளையார் செஞ்சு, என்ன சொல்ல போனால் வடக்கு வேர்னு சொல்லுவோம். அதில் நம்ம பிள்ளையார் செஞ்சு அதை வச்சு வீட்டில் வழிபாடு செய்யும்போது பரிபூர்ணமான விநாயக கடாட்சம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெயர்பட்ட வெள்ளருக்கன் இலையை சூரியனுடைய இலையாக சொல்லுகிறோம். இந்த வெள்ளருக்கன் இலை ஒரே ஒரு இலை மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். இந்த சந்திர கிரகண நாளில் நான் சொன்ன அந்த டைமிங்கில் சுத்தமான தண்ணீரை நல்லா கழுவி எடுத்துட்டு பூஜையில் வைங்க. எப்பயுமே காமாட்சி அம்மா விளக்காகட்டும், அதே மாதிரி மற்ற விளக்குகள், குத்து விளக்கே வெறும் தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கீழே ஏதாவது ஒரு பலகை போட்டு அது மேலே வைங்க. இல்லை ஒரு இலை, வாழை இலையோ ஏதோ ஒரு இலை போட்டு அது மேலே கூட வைக்கலாம். வெறும் தரையில் விளக்குகளை வைக்கக்கூடாது. ஸோ நாம் அந்த வெள்ளருக்கன் இலை வச்சு விளக்கு வைக்கும் பொழுது வெறும் தரையில் இந்த இலையை வைக்காமல் ஒரு தட்டு மேலே இந்த இலையை, இந்த வெள்ளருக்கன் இலையை வைத்து அதன் மீது அகல் விளக்கோ நீங்கள் வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சா போதும். ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் பசு நெய், சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பஞ்சு திரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை வெள்ளருக்கு நூல் திரி கூட போட்டுக்கலாம். நான் வந்து நான் வந்து பஞ்சு திரி போட மாட்டாங்க, வெள்ளருக்கு நூல் திரி போடலாமான்னா தாராளமாக போடலாம். தாமரை நூல் திரின்னு கூட விற்கும் கடையில். அது இன்னும் விட உத்தமம். தாமரை தண்டிலிருந்து நார் எடுத்து பண்ணுறது தாமரை நூல் தண்டு திரின்னு சொல்லுவோம். ரொம்ப அது வந்து எக்ஸ்ட்ரீமான பவரை தன்னுள்ள கொண்ட ஒரு பொருள். ஸோ தாமரை நூல் திரியும் போட்டு தீபம் போடணும். இந்த தீபத்தை நாம் வீட்டில் எரிய விடணும். இந்த சந்திர கிரகண நாளில் நான் சொன்ன அந்த பர்டிகுலர் டைமிங்கில் காலை, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் பகல் ரெண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த வெள்ளருக்கு தீபத்தை, இது பேர் வெள்ளருக்கு இலை தீபம் என்று நாம் ஷார்ட்டாக சொல்லலாம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதின் மூலமாக எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும். நீங்கள் வந்து ஐயோ என்னுடைய வாழ்க்கையில என்னங்க ஏகப்பட்ட சிக்கலுங்க அப்படின்னு நீங்கள் நெ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த சிக்கலும் பிரச்சனையும் அடியோடு தீர வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த இலையால் இந்த தீபத்தை ஏற்றி பா ஏற்றி பாருங்க. உங்களுடைய லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும், பார்த்து ஆச்சரியப்பட முடியும். அதனால் இந்த வெள்ளருக்கன் நூல், அதாவது வெள்ளருக்கன் இலை தீபத்தை பற்றி இந்த பதிவில் நான் சொன்னேன். கண்டிப்பாக செய்யுங்க. இந்த தீபத்தை பெண்கள் ஏற்றலாம், ஆண்களும் ஏற்றலாம். ஏன்னா பொதுவாக வீட்டில் சாதாரணமாக ஏற்றக்கூடிய தீபத்தை தான் ஆண்கள் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவோம், பெண்கள் தான் ஏற்றணும். ஆனால் இது வந்து பரிகார நிமித்தமாக போடுறோம். இப்போ ஒரு ஆண் இருக்கிறோம், அவருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் நல்லா இல்லை, ஸோ தொழில் நல்லா இருக்கணும்னு இந்த தீபத்தை போடும்போது அவங்க தானே போடணும். அதனால் இந்த தீபத்தை ஆண்களும் ஏற்றலாம். இந்த வெள்ளருக்க நிலை தீபத்தை தாராளமாக ஆண்கள் ஏற்றலாம். வீடுகள்லேயே செய்யலாம். இது வந்து கோயிலில் செய்யக்கூடாது, வீட்டில் தான் செய்யணும். இந்த தீபம் கிழக்கு பார்த்தபடி எரிய வேண்டும். எப்படி தீபத்தை ஏற்றுவது சிறப்போ அந்த மாதிரி தான் அந்த தீபம் எந்த அளவுகளில் எரிய வேண்டும் அப்படிங்கிற சில விதிமுறைகள்லாம் இருக்கு. கிழக்கு நோக்கியபடி தான் இந்த தீபம் எரியணும், ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருக்கன் இலை வைக்கிறீங்க இல்லையா, இந்த வெள்ளருக்கன் இலையினுடைய நுனி வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். வெள்ளருக்கன் இலையினுடைய நுனி வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். தீபம் கிழக்கு பார்த்த மாதிரி எரியணும். நீங்க வடக்கு பார்த்த மாதிரி உக்காந்து பிரார்த்தனையை செலுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சந்திர கிரகண நேரத்தில் இந்த வெள்ளருக்க நிலை தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் முன்னாடி வடக்கு பார்த்து உக்காந்து ஒரு பத்தே பத்து நிமிஷம் உங்களுடைய சுவாசத்தை க சீராக்கி மனசுக்குள்ள என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிறைவேறும். இன்னும் சொல்ல போனால் அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது கோடி முறை சொன்னதற்கு சமமாக கருதப்படும். ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் மந்திர சித்திக்காக கொஞ்சம் பேர் இந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மந்திரங்களை சித்தி பண்ணணும்னு நினைப்பாங்க. சித்தினா என்னன்னா, ஒரு மந்திரத்தை அதிக உருக்களை சொல்லும் போது அந்த மந்திரம் வந்து நமக்கு வசமாகும். அது பிறகு பிரயோகப்படுத்திக்கலாம். அந்த மந்திரத்தை சொல்லி நாம் வந்து மந்திரிச்சு தரது அது மாதிரி செஞ்சு பிரயோகப்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரத்தை இப்போ லட்சம் முறை சொல்லணும்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது எவ்வளோ நாள் சொல்லணும் லட்சம் முறை சொல்கிறதுக்கு? ஸோ இந்த மாதிரி கிரகண சமயத்தில் நாம் ஒரு மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஸ்ரத்தையோட சொன்னாலே அந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும். ஏன்னா ஒரு முறை கிரகண சமயத்தில் நீங்கள் சொல்லும் மந்திரம் உங்களுக்கு கோடி முறை சொன்னதற்கான பலனை பெற்றுத்தரும். அதனால் கண்ணை மூடிட்டு ஒரு ஒரு மந்திரம், உதாரணத்துக்கு ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அது கோடி முறை சொன்னதற்கு. அதனால தான் சொல்லுவோம் மாந்திரீக சாஸ்திரத்தில் முடிந்தவரை இந்த கிரகண வேலையில் கிரகண சமயத்தில் எந்த அளவுக்கு உங்களால் மந்திரங்களை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லுங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய மன ஆசைகளை இறைவன் இடத்துல வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மன ஆசைகளை வைங்க. அதாவது ஆசைகள் படுவது தவறில்லை, எந்த ஆசையும் படலாம். அந்த ஆசைகள் நீங்கள் அதற்கு தகுதியானவரா, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது தகுதிங்கிறது மனிதர்களுக்கு நாம பார்த்து முடிவு பண்றதா, மனிதன் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். ஆனால் அதுக்கான முயற்சியை நாம் செய்யறோமோ, அந்த முயற்சியின் மூலமாக தான் நாம் அதற்கு தகுதியானவங்களான்னு நம்மளால சொல்ல முடியும். இப்போ நீங்கள் டாக்டர் ஆகணும்னா அஞ்சு வருஷம் படித்து ப்ராக்டிஸ் பண்ணி முடியும். நான் சும்மா உட்காந்துட்டு டாக்டர் ஆகணும் டாக்டரானு செஞ்ச செய்ய முடியுமா? முடியாது. அதனால அதற்கான பயிற்சி ஆசைப்படுறீங்க, அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்பதான் இந்த தீபத்தை போட்டு வேண்டிக்கிறதுனால தான் அந்த முயற்சிக்கான பலன்கள் இறை அருளால் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் மனிதர்களை படைக்கும் பொழுதே சுதந்திரத்தையும் கொடுத்தே படைக்கிறார். என்னங்க, சுதந்திரத்தை கொடுத்துதான் இறைவன் நம்மளை படைக்கிறார். நம்மளுடைய செயல்களை யாராவது கட்டுப்படுத்துறாங்களா? இப்ப நான் இந்த நிமிஷம் நான் வந்து சினிமாவுக்கு போகணும்னா யாராவது சாமி வந்து போகக்கூடாதுன்னு சொல்ல போதா? நான் இன்னைக்கு நினைச்சேன் எனக்கு கையில காசு தான் நான் வந்து அழகா போயிட்டு வருவேன். ஸோ சுதந்திரத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தோடு நம் கையை பற்றி இறைவன் நகர வேண்டுவதற்காகத்தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள். ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறச்ச ரொம்ப ரொம்ப அதிகமான வரன்கள் பார்த்துட்டோம், ஒன்றுமே அமையலைங்கும் போது இதை நீங்கள் செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் பார்க்க தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமானபடி திருமணங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, நல்லபடியாக நிறைவேறும். இந்த மாதிரி உங்களுடைய முயற்சிக்கான பலனை இறை சக்தியின் மூலமாக நிறைவேற்றி கொடுக்கிற பரிகாரமாக தான் இந்த வெள்ளெருக்கன் இலை தீபம் ஏற்றுவதின் மூலமாக உங்களுக்கு கிடைத்திடும். பொதுவாக இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது நீங்கள் வந்து கடுமையான கட்டுப்பாடுகளில் ஈடுபட தேவையில்லை. நார்மலாக குளிச்சுட்டு நீங்கள் இதை வந்து நாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் எரிய விடலான்னா உங்களுடைய விருப்பம். ஆனால் தானாக அமையக்கூடாது, தானாக விளக்கு தீபம் அணையக்கூடாது. புஷ்பத்தை வச்சு அமர்த்தி விடுங்க. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த நாள் இந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு மண்ணுக்கடியில் புதைச்சிடலாம், இல்லைன்னா தண்ணியில் விட்டுறலாம். சரிங்களா? இந்த விஷயத்த கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.